ஹலோ சகோதரிகளே, இன்னைக்கு நாம் பாப்பாங்களுக்கு ஜெட்டி எப்படி தைக்கிறது, கட் பண்ணி மெஷர் எடுத்து கட் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழச்சின்னு ஒருத்தவங்க வந்துட்டு பேண்டிஸ் எப்படி கட் பண்ணி தைக்கிறதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் பாப்பாவுக்கு சொல்கிற மாதிரியே தான் பெரியவங்களுக்கு எல்லாம் கூட நம்ம மெஷர் எடுத்து கட் பண்ணி தைக்கலாம். நான் பாப்பாவுக்கு மெஷர் எடுத்து சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சைஸ் வந்துட்டு பெரியவங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம பாப்பாவுக்கு மெஷர் எடுத்து கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் சொல்லித்தரேன், நீங்கள் கற்றுப்பீங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு ஹிப் அளவு கரெக்டாக நிற்க வைங்க. பாப்பாக்குன்ட்டு இல்லை, நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம செல்ஃபாக வந்துட்டு பேண்டிஸ் தைக்கிறோம் அப்படின்னாக்கா மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹிப் அளவு எடுத்துக்கலாம். பாப்பாவுக்கு ஹிப் அளவு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன். ஓகேங்களா? சிக்ஸ்டீன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ராச் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப் இப்போ பாப்பான்றதால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த மாதிரி இருக்கிறேன். இப்போ ஜெட்டி போடும்போது இங்கே தானே வரும், இங்கேருந்து இது வரைக்கும் எடுக்கிறேன் நான். ஃப்ரீயாகவே, ரொம்ப டைட்டெல்லாம் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கீழே நல்லா ஃப்ரீயாகவே விடணும். அந்த மாதிரி எடுக்கும்போது பன்னெண்டு வருது. இப்போ பெரியவங்களுக்கு மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நாம் நம்ம செல்ஃபாக எடுக்கும்போது நம்ம மெஷர் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிப்லேருந்து இப்போ நம்ம எங்கே வைக்க போகிறோம். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, பேண்டிஸ் வந்து தொப்புள் கீழே போடுவாங்க, சில பேர் தொப்புளாண்ட வரைக்கும் போடுவாங்க. இப்போ எங்கே நம்ம போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே வச்சுட்டு நம்ம கிராச் லென்த்து சென்டர் கீழே சென்டர் வர வரைக்கும் நம்ம எடுத்தோம்னாக்கா அது சரியான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி பா, இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் போதும். இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் வச்சுட்டு மீதி எல்லாம் நான் எப்படி மார்க் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம கட்டிங்காக இந்த மாதிரி கிளாத் எடுத்திருக்கோம். எவ்வளோ சைஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் லென்த்து வந்து பத்தொம்போது, பாதி பத்து, இருபது, இருபதுக்கு இருபதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க கணக்கு. அதை நான் நாலாக மடித்து போடுறேன். நாலாக மடித்து போட்டு இந்த மாதிரி நம்ம கிளாத் போடும்போது மெயினாக வந்து நோட் பண்ண என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இழுக்கும்போது துணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங்க் ஆகுதுங்களா? இதை நம்ம இந்த மாதிரி இழுக்கும்போது ஸ்ட்ரிங்க் ஆகல. குறுக்கு பீஸு நடுக்க பீஸுன்னு சொல்லுவாங்க இது பேர். இது வந்து குறுக்கு பீஸுன்னுவாங்க, இது நடு பீஸுன்னுவாங்க. இது இழுக்காது, இது இழுக்கும். ஸோ பாடிக்கு வந்து இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி லைன் பண்ணி போட்டுக்கலாம்.
ஃபோல்டு பண்ண பக்கம் நம்ம பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம்.
லென்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் வந்து இருந்துச்சு. டுவெல்க்கு ஆறு மார்க் பண்ணுறேன்னா ஒன் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து மடித்து எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்றே முக்கால் மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துக்கு இந்த இடத்துல கீழ் பீஸ்க்காக நான் ஒன்றே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேன். ஆ இடுப்பளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு வந்துச்சு. பதினாறை நாலாக டிவைட் பண்ணும்போது நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சு சைடில் தைக்கிறதுக்காக ப்ளஸ் அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். அதே மாதிரி நாலரை இன்ச்.
ஸ்ட்ரெயிட் ஒரு லைன் பண்ணிக்கிறேன். இது இடுப்போட ரெடி. இது எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச். இதில் இங்கே ரெடிலேருந்து இது வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெண்டே கால் இன்ச் வரைக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போது வந்து குட்டி பாப்பான்றதுக்காக ரெண்டுலேருந்து ரெண்டே கால் இன்ச் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இதே வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஒரு பத்து வயசு இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு மூணு இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ டீனேஜ் பெரியவங்களா இருக்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூன்றுலேருந்து நாலு இல்லை மூன்றரை வரைக்கும் கூட ஓகேவாக இருக்கும். ஒரு ஜஸ்ட் ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் ஓகேங்களா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குட்டி பாப்பான்றதால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ பார்ன் பேபிஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட போகிறீங்க அப்படின்னாக்கா ஒன்றரை இன்ச் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் ஒன்றரை இன்ச் இருக்கும். பாப்பாவுக்கு வந்து இப்போ என்னோட பாப்பாவுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒன் இயர் ஆகலை. ஸோ நான் கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து ஒரு பத் அஞ்சு வயசு பத்து வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுலேருந்து ரெண்டரை வரைக்கும் மார்க் ரெண்டு இன்ச் வச்சுக்கலாம், மினிமம் ரெண்டு இன்ச் வச்சுக்கலாம். நீங்கள் பத்து வயசுக்கு மேலே போகிறீங்கனாக்கா ரெண்டரை இன்ச் வரைக்கும் நம்ம அந்த இந்த இந்த இது வந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு லைன், இங்கேருந்து இங்கே ஒரு லைன் போட்டோமா, இந்த லைனில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இங்கே ஒரு ஒன் இன்ச் தரேன், இந்த நல்லா ஷேப்பாக வரணுன்றதுக்காக. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே ஒரு நான் கால் இன்ச்சுக்கு தரேன், ஜாஸ்தி தரல. இந்த ஷேப் வந்துட்டு நான் ஜாஸ்தி தரல, மேலுக்கு மட்டும் நல்லா ஷேப்பாக கொடுக்குறேன். நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ண வரும்னாக்கா ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணலாம். இல்லை எனக்கு ஃப்ரீ ஹேண்டாக வராது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இந்த லைனை தொடணும், இந்த லைனை தொடணும், இந்த லைனும் தொடணும். மார்க்கிங் தெரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணுறதா கூட அழகாக ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ஜெட்டி மார்க்கிங்கே, இவ்வளோ தான். இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் வந்து பதினாறு, அதில் நாலாக டிவைட் பண்ணாக்கா டிவைடட் பை ஃபோர் நாலு இன்ச் ஓகேங்களா? இது நாலு இன்ச். இது லென்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் லென்த் வந்து நான் பாப்பாக்காக ஆறு வச்சுருக்கேன். இதே நம்ம வந்து பெரியவங்களா இருக்காங்க அப்படின்னாக்கா எவ்வளோ வரைக்கும் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரியவங்களா இருக்காங்கனாக்கா ஒரு பதினொன்று பன்னெண்டு பெரியவங்களுக்கெல்லாம் வைக்கணும்னாக்கா. இதே வந்து குட்டி பசங்களுக்கெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு எட்டு ஒன்பது பத்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிடலாம். இது பேக் பீஸ்.
இந்த பேக் ஷேப் வேணான்னு சொல்லி நினச்சாக்கா அந்த ஸ்ட்ரைட்டாக கூட நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து பெல்ட் பீஸ்க்காக ஒரு நாச் ஓப்பன் பண்ணி போட்டு இந்த மார்க்கை அப்படியே ஓகேங்களா, இதை நாம் கரெக்டாக மடித்து போட்டோக்கா வந்துடுச்சுங்களா. ஸோ இதுதான் செடியோட மெஷர்மெண்ட். இதை எப்படி நம்ம தைக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு செகண்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன்.